அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இன்னைக்கு பொங்கல் வச்சு ஜாலியாக செம்மையாக பொங்கல் வச்சு என்ஜாய் பண்ணோம். நீங்கள் எல்லாம் எப்படி பொங்கல் வச்சீங்க, என்ன பண்ணீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ நீங்கள் மறுபடியும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஹே காய்ஸ், அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பொங்கல் சீர் கொடுக்கறதுக்காண்டி எங்கள் அம்மாவும் அண்ணனும் வந்தாங்க. என்ன தான் நான் வந்து 5 வருஷம் ஆகி திருமணமாகி 5 வருஷம் ஆனாலும் எங்கள் அம்மாவுக்கு நான் குழந்த தான். ஸோ அதனால 5வது வருஷம் 25வது வருஷம் பொங்கல் சீர் கொடுக்கறதுக்காண்டி அவங்க வந்திருந்தாங்க.
அத்தை
என்ன செய்யறேன்னு
அதெல்லாம் சொல்லணுமாக்கம்.
சரி அம்மாச்சி thank you.
அதெல்லாம் எடுத்துக்குவான், சூப்பர் பையன்.
என்னது பாது, என்னது?
காசு கீழே ஊத்துற போது.
காய்ச்சி காய்ச்சி காய்ச்சி
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பொங்கல் சீர் கொடுக்க வந்திருக்காங்க அம்மாவும் அண்ணனும். அதனால வந்து ஸ்பெஷல் டிஃபன் என்னன்னா அப்படின்னா ராகி ஸ்வீட் சேமியா. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நானே செஞ்சிருக்கேன், என்னன்னு தெரியல. ஆனா எல்லாரும் வந்து சாப்பிட்டுருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரவா கிச்சடி, அப்புறமேட்டு இது அத்தை ஸ்பெஷல் துவையல். இது வந்து பேர் வந்து கடப்பாமா என் வீட்டுக்காரர் வச்சிருக்காரு. ஆனா இது வந்து நான் வெள்ளை குருமா தான் வச்சேன். ஆனா இது பேர் கடப்பான்னு அவர் சொல்லியிருக்காரு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க என்னோட சாப்பாடு.
கையில இருக்கு.
இட்லி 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 சட்னி சப்பாத்தி.
கரும்பு தின்னு 3 வருஷம் ஆயிடுச்சா?
ஆமாமா.
குடும்பத்தோட கண்களு அதுதானே பெண்களு, ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு, தை பிறந்தா பொங்கலு, சூரியனுக்கு படைக்கதான் சக்கர சக்கர பொங்கலு, கதிர் தரும் கதிரவன கரும்ப நனைக்கு பொங்கலு, மாட்டு மாட்டு பொங்கலு, காணும் காணும் பொங்கலு, பொங்கலோ பொங்கலு, டிஆர் ரெக்கார்ட்ஸ் வாழ்த்துது.
இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா பொறுத்தீங்கன்னா புக்குன்னு வரும்.
போடா சீக்கிரம். சீக்கிரம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இந்த தாயத்தை மட்டும் நீங்க வாங்கினீங்கன்னா 12 மணிக்கு நீங்க ஏன்டா தாயத்தை வாங்கி, நான் ஏன்டா சுடுகாட்டுக்கு 12 மணிக்கு போகணும்? சுருட்டை வந்து நிக்குது, சுருட்டை வந்து நிக்குது.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜெய் ஜக்கம்மா. வீட்டுல இருக்க பொக்கம்மா, மொக்கம்மா, ருக்கம்மா எல்லாமா வெளியே வாங்கம்மா. ஜக்கம்மா.
அதுக்கு பின்னாடி மொட்டை வந்து நிக்குது, மொட்டை வந்து நிக்குது, சொல்லு சொல்லு.
மொட்டை வந்து நிக்குது, மொட்டை வந்து நிக்குது.
ஆனா ரெண்டு அடிச்சுக்குது. இல்ல, இல்ல, ரெண்டு ஒரே வண்டிக்கு அடிச்சுக்குது. ஆனா ஒன்னோட ஒண்ணு இடிச்சுக்குது, ஒன்னோட ஒண்ணு கொஞ்சிக்குது அப்படின்னு சொல்லு.
நான் அடிக்கிறேன், நீ சொல்லுமா, கரெக்டா சொல்ற கோர்வையா.
அதான்.
செலவு நிறைய வரும். இன்னும் வேணும், இன்னும் வேணும் சொல்றவனுக்கு மெடிக்கல் செலவு தாங்க அதிகமா வரும்.
ஆயமா.
10 ரூபா சம்பாதிச்சாங்க, 5 ரூபா சாமிக்கு செய்யுங்க, ஆசாமிக்கு செய்யாதீங்க.
சாமி உங்கள்கிட்ட கேட்டுச்சு, ஆசாமி தான் செய்ய சொல்றாரு.
பேட்டா எங்க மாத்துறானுங்க? எல்லாம் மாச சம்பளம் தான். அதுவும் பொங்கலையும் புளியரையும் போட்டு கழிச்சு போறானுங்கம்மா.
ஓ கோன் ஹே?
யாரு அவரா?
இவனை பார்த்தா காரை அகட்டுறானா?
தாயத்து.
இப்படி தாங்க அப்பா ஒரு பக்கம் ஆட, புள்ள ஒரு பக்கம் ஆடன்னு சரியான கூத்தாக இருந்துச்சு பொங்கல்.
என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணனும் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
போச்சு. ஊர்லேருந்து அக்கா மாமா எல்லாருமே வந்திருந்தாங்க. குடும்பமாக எல்லாரும் ஒரு படத்தை போட்டு பாட்டை போட்டு ஆட்டம்லாம் ஆடி செம்மையாக சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நீங்கள் எல்லாம் எங்கே போனீங்க, என்ன பண்ணீங்க, எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்றதை மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல்னாலே ஊர்லேருந்து எல்லாருமே கிளம்பி போயிடுவாங்க. நம்ம எல்லாருமே பார்ப்போம் பஸ் ஸ்டாண்டில். பொங்கல் திருநாள் என்றாலே நம்ம தமிழ் திருநாள். அதனால தமிழர்கள் எல்லாருமே சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருநாள் எதுனா அது நம்ம பொங்கல் தான். பொங்கலுக்குனாலே நமக்கு நிறையா லீவ் வரும், எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து என்ஜாய் பண்ணுவோம். அதுதாங்க நம்மளோட கொண்டாட்டமே. எல்லாரும் இதே மாதிரி என்ஜாய் பண்ணீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாரும் கிறிஸ்டின்லேருந்து முஸ்லீம்லேருந்து எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா அது பொங்கல் தான். ஏன்னா நம்ம எல்லாருமே தமிழர்கள். தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள் என்றால் அது வந்து பொங்கல் தான். தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள்.
The next day.
இன்றைக்கி மாட்டுப்பொங்கல். வருஷம் வருஷம் எங்கள் வீட்டில் வந்து சாமி கும்பிடுவோம். யாருக்கு சாமி கும்பிடுவோம் அப்படின்னா எங்கள் அப்பாவுக்கு தான். எங்கள் அப்பா இறந்து 19 வருஷம் ஆகுது. ஆனால் வருஷம் வருஷம் தவறாமல் எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் சாமி கும்பிட்ருவோம். அவங்கள நினைவு கூறி நம்மளோட முன்னோர்கள் எல்லாத்துக்கும் நன்றி செலுத்துகிற விதமாக இன்றைக்கி மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு எல்லார் வீட்லேயுமே சாமி கும்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு எங்கள் அப்பாவுக்கு வந்து நெய் பிஸ்கெட்ஸ், அச்சு முறுக்கு, இந்த கேக் இதெல்லாமே ரொம்ப பிடிக்கிறனால நான் வாங்கிட்டு போயிருந்தேன். அதே மாதிரி வேஷ்டி, சட்டை, புடவை இது எல்லாமே வச்சு கும்பிட்டு சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி எங்கள் அப்பாவை தவறாமல் மனசில் நினச்சி ஒரு வேண்டுதல், அது வந்து மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு பண்ணுவோம். அப்புறம் அவங்களோட தவசத்தன்னைக்கு பண்ணுவோம். மறக்காமல் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு முன்னோர்களை நினச்சி நீங்களும் பண்ணுங்கள். இது எல்லார் வீட்லேயுமே வழக்கம் போல் நடக்கிறது தான். அதே மாதிரி நாங்களும் இனிமேல் இந்த வருஷம் என் தம்பி, என் வீட்டுக்காரர் எல்லாருமே வந்திருந்தாங்க. அதனால சூப்பராக சாமி கும்பிட்டோம். எப்பயுமே எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ் எடுத்து தான் செய்வோம். ஆனால் எங்கள் அண்ணன் வந்து இப்போ ஃபுல்லாக சைவத்துக்கு மாறினனால நான்வெஜ்ஜை ஃபுல்லாத்தையும் விட்டுட்டு சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டோம். தியாகேஷ் ஒரு பக்கம் மணி அடிக்க, நான் மாமா ஒரு பக்கம் புதி அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு மாமனும் மாப்பிள்ளையும் சாமி கும்பிட கிளம்பிட்டாங்க. இப்படி எல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு குடும்பம் எல்லாத்தையும் கூப்பிட்டு சூப்பராக சாமி கும்பிட்டோம்.
எத்தனை வருஷம் ஆச்சு?
19வது வருஷம். எங்க அப்பா இறந்தது 19, இந்த வருஷம் 19வது வருஷம். அதனாலதான் வேஷ்டி புடவை யதார்த்தமா எடுத்தேன். அது வந்து எங்க அப்பாய்க்கு அமைஞ்சிச்சு.
அடிங்க.
அடி அடி. மாமா, அடுத்தது பேத்திக்கு ஏற்பாடு பண்ணுங்க. விஸ்வநாத் கல்யாணம் பண்ணுவீங்க. விஸ்வநாத் அங்க அடிப்பா அடிப்பா அடிப்பா. அடுத்த வருஷமாவது விஸ்வநாத் ரெண்டு பேரும்.
அடுத்து நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னா, பொங்கல்னாலே பொங்கல் திருவிழா தாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பொங்கல் திருவிழா நடக்கும். எல்லாமே சூப்பராக நடக்கும். ஆனால் நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னா தம்போலா விளையாடாதான். தம்போலானாலே அது செம்மையாக இருக்கும். நீங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. ஆனால் இந்த தம்போலாக்கு நான் ரொம்ப அடிக்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து விளாண்டுட்டு இருக்கேங்க. கிட்டத்தட்ட 10 வருஷமாக நான் விளாண்டுட்டு இருக்கேன். எங்கள் அம்மாவோட அப்பா அவர் தான் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போவார். எங்கள் குடும்பமே சேர்ந்து அங்கே விளையாடுவோம். ஒவ்வொரு ஆட்டத்துக்கும் ஒவ்வொரு கலர் பேப்பர், ஒரு ஆட்டத்துக்கு ரோஸு, ஒரு ஆட்டத்துக்கு எல்லோ, ஒரு ஆட்டத்துக்கு க்ரீன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் பாருங்கள்.
ஜெயிக்கிறதுக்காண்டி எழுதிட்டு இருக்காங்க மேடம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்கேன்.
வெக்காளியம்மன் கோயில் நினச்சிக்கிட்டாங்க போல.
ஏன்னா நான் வந்து இந்த ஆட்டத்தில் ஜெயிக்கணுன்றதுக்காண்டி அப்படி ஒரு கிரியேட் பண்ணி எழுதி வச்சிருக்கேன். வருஷம் வருஷம் தவறாமல் நான் அங்கே போயிடுவேன். அவங்க நம்பர் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதில் டிக் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த நம்பரை எல்லா நம்பரும் அடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து காசு தருவாங்க. எப்படின்னா first line, third line, second line, இந்த மாதிரி 3 லைனுக்கும் ஒவ்வொரு காசு. அதே மாதிரி பிரமிட் அப்படின்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் அடிக்கணும். ஃபஸ்ட் லைனில் 1, ரெண்டாவது லைனில் 2, மூணாவது லைனில் 3 அடிக்கணும். அப்புறம் ஃபுல் ஹவுஸ் அப்படின்னா அந்த சீட்டில் இருக்க எல்லா நம்பருமே நம்ம அடிச்சிருந்துருக்கணும். அதுக்கு பேர் ஃபுல் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு ஆட்டத்துக்கும் ஒவ்வொரு காசு தருவாங்க. இந்த மாதிரி சூப்பராக குடும்ப குடும்பமும் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. போன வருஷத்தோட இந்த வருஷம் செம்மையாக கூட்டம் வந்துருந்துச்சு. ரொம்பவே ஜாலியாக எல்லாருமே சூப்பராக. இந்த வருஷம் தியாகேஷ் எங்கள் கூட வந்திருக்கனால செம்மையாக என்ஜாய் பண்ணோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
லைக் பட்டனை போடுடா, உன் கருத்தை கமெண்ட்ல சேருடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.